Welcome to Tamil games. இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா far cry two game பற்றி. far cry two கேமில் மேப் எப்படி எடிட் பண்ணுறதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த செஷனில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து நீங்கள் சிங்கிள் பிளேயராகவும் விளாட்லாம், மல்டி பிளேயராக விளாட்லாம். மல்டி பிளேயரில் ஆஃப்லைனில் நீங்கள் லேன் கனெக்ட் பண்ணி விளாடுவோம். இப்போ லேனில் பார்த்தீங்கன்னா இப்போ டிஃபால்ட்டு மேப்பு பத்து மேப் தான் இருக்கும். இப்போ அந்த மேப் நீங்கள் விளையாண்டோன்னு உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். இப்போ நாமளே எப்படி ஒரு மேப்பை க்ரியேட் பண்ணலாம் அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த கேம் விளாட்றப்ப தெரியும், இந்த மாதிரி இந்த இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இருக்கும். அந்த மாதிரி இப்போ நாம் எப்படி அதை நாம் மேப் க்ரியேட் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேம் கேமில் வந்து ரைட் கிளிக் கொடுத்து ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் போக போகிறோம் போகிறீங்க. அதில் போய் far cry two map editor F C two எடிட்டர்னு இருக்கும். அதை வந்து டபுள் கிளிக் கொடுத்து இல்லைனா ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு மாதிரி உங்களுக்கு க்ரியேட் பண்ணும், உங்கள் ஸ்ட்ரீட் மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணும், அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஐடியாவை மைண்டில் வச்சுருப்பீங்க, ஓகேவா? அந்த மாதிரி எப்படி இப்போ க்ரியேட் பண்ணலான்னு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அது ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவை, டூல்ஸ் என்னென்ன யூஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டூல்ஸும் என்னென்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் எப்படி மேப் க்ரியேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன, என்றைக்குமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைல் கொடுத்து ஒரு நியூ மேப் சேவ் லொக்கேஷன் கேட்கும். இப்போ இதுக்கு சேவ் எதுவும் வேணாம், நோ கொடுத்துருங்க. ஒரு நியூ மேப் ஓப்பன் ஆகிக்கும். இதே மாதிரி கேம் நம்ம விளாட்றப்ப இதோட ஷார்ட்கட் கீஸ் வந்து இந்த டபிள்யூ ஏஎஸ்டி, இது வந்து மவுஸை ரைட் கிளிக் பிடிச்சி இப்போ ரொட்டேட் பண்ணால் ரொட்டேட் ஆகும். ஃப்ரண்ட் ஷிஃப்ட்டை பிடிச்சி மூவ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷனுக்கு வேகமாக போயிடலாம். பாருங்கள் இப்போ நான் எப்படி போகிறேன்னு. இந்த எண்டுக்கு வந்துட்டோமா. மறுபடியும் இப்போ ரொட்டேட் பண்ணி இதுதான் நம்மளோட மேப்போட ஃபுல் பாக் ரொட்டேஷன் டிஸ்டன்ஸு. பாருங்கள் கீ என்னென்ன கீ யூஸ் பண்ணுறோன்னா ஷிஃப்ட்டு நீங்கள் வந்து எப்பயுமே கையில் இருக்கணும். ஷிஃப்ட்டு ஒரு கையில், ஒரு கையில் மவுஸு பிடிச்சிட்டு நீங்கள் அந்த எப்பயும் போல் கேமில் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி பட்டன் அழுத்தினா ஒரு மேப்பை நீங்கள் அப்படியே லொக்கேஷன் ஃபுல்லாக போயிட்டு போயிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டூல்ஸ் அடுத்தது பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டெரைன் பம்ப்பு, இதோட ஷார்ட்கட் இ எஃப் ஒன். இது டெரைன் ரைஸ் அண்ட் லோவர், இது பார்த்தீங்கன்னா டெரைன் ஃப்ளாட்டன். இப்போ இந்த மூணு எதுக்குன்னா ஒரு ஹில்ஸ் எப்படி ஹில்ஸு எப்படி கிரியேட் பண்ணுறதுங்கிறது பார்த்தா இந்த டெரைன். இந்த டெரைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாகவும் கொஞ்சம் ஃப்ளாட்டாகவும் இருக்கும். இந்த டெரைன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும், அது இன்க்ரீஸ் ஆகிறதும் டிக்ரீஸ் ஆகிறதும் அதிலே தெரியும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து டெரைன் ஃப்ளாட்டர். நம்ம என்ன டெ டெரைன் பண்ணணுமோ அந்த டெரைனை ஃப்ளாட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்மளோட டெரைன் வந்து ஈக்குவல் ஃப்ளாட்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது இந்த பக்கம் பாருங்க, டூல்ஸ் பேராமீட்டர். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சைடில் நீங்கள் எவ்வளோ கொடுக்குறோம், எவ்வளோ ரேடியஸ், எவ்வளோ ஹார்ட்னஸ், எவ்வளோ டிஸ்டோரேஷன், எவ்வளோ ஸ்ட்ரென்த்து, அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ ஹைட். இப்போ ஹைட்டு உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஹைட் வச்சு கிரியேட் பண்ணால் ஹைட் ரொம்ப அதிகமாயிரும் பாருங்கள். ஓகேவா? இதை மறுபடியும் நீங்கள் ரெடியூஸ் பண்ணுன்னா இதுதான் டெரைன் ஸ்மூத். மறுபடியும் இந்த இடத்த வச்சு இது பண்ணால் அந்த இடத்த ரெடியூஸ் பண்ணிடும், ஸ்மூத் பண்ணிடும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி. பாருங்க, அப்படியே ஸ்மூத் ஆகிட்டே வருதா, அப்படியே கரைஞ்சிட்டே வருதா, அப்படியே ஐஸ் கட்டி கரையிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு குறைக்கிறது. இதே மாதிரி இதை குறைக்கிறதுக்கு வேகமாக குறைக்கணும்னா டிஸ்டோரேஷன் அதிகமாக கொடுத்தா இன்னும் கொஞ்சம் வேகமாக குறையும். இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து டெரைன் ரேம்ப். நல்லாவே கிளிக் பண்ணல. இது பாருங்க, நம்ம எந்த மாதிரி ஷேப் வேணும்னு இந்த ஒரு இது. இப்போ வந்து நமக்கு டெரைன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். டெரைன் அவ்வளோ டெரைன் அவ்வளோ முக்கியம் கிடையாது. அடுத்தது எப்படி அந்த ஒரு இப்போ பாலைவனம் மாதிரி இருக்குது, அதை நம்ம எப்படி நீட்டாக ஒரு சிட்டி மாதிரி மாற்றுறது அப்படின்னு தான் எல்லாருமே பார்ப்போம். ஓகேவா? இந்த டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது வந்து இது டெக்ஸ்சர் பெயிண்டர். டெக்ஸ்சர் பெயிண்டர் பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி ஜங்கிளில் இருக்குன்னா ஜங்கிள். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் பெயிண்ட் பேராமீட்டர்ஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து எம்டின்னு இருக்கா, இதில் டபுள் கிளிக் அழுத்திங்கன்னா சூஸ் ஐட்டம்னு வரும். இதில் நீங்கள் மறுபடியும் போய் ஜங்கிள், எந்த மாதிரி ஜங்கிள் மாதிரி நம்ம சுற்றி இருக்கிற லொக்கேஷன் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மாதிரி வேணும்னா ஜங்கிளில் வந்து ஒரு அர்பன் கிரவுண்ட்னு கொடுப்போம். பாருங்கள், டெக்ஸ்சர் ஆகுதா? அந்த இடத்துல நீங்கள் ரேடியஸ் அதிகப்படுத்திக்கிட்டே வரணும். இந்த ரேடியஸுங்கிறது நம்ம அந்த சர்க்கிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். நீங்கள் எவ்வளோ பெருசாக வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேடியேஷன் கரெக்ட் காட்டும். இப்போ இந்த மவுண்டெயினை நான் இப்போ ரேடியேஷன் பண்ணி இப்போ நீங்கள் என்ன மாதிரி குடிக்கிறீங்களோ ஜங்கிள் அர்பன் கிரவுண்டு, ஜங்கிளில் எப்படி ஒரு கிரவுண்டு எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். மறுபடியும் இந்த எம்டின்ற இருக்கிற இடத்துல போய் டபுள் கிளிக் அழுத்தி மறுபடியும் உட்லேண்டில் போய் உங்களுக்கு உட்லேண்டில் அர்பன் கிரவுண்ட் மாதிரி வேணும், ரோட் சைடு மாதிரி வேணும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந் அதுக்கேற்ற மாதிரி டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம், டெக்ஸ்டர் பண்ணிக்கலாம் அந்த இதை. இது வந்து இந்த டூல்ஸ் என்னென்ன பயன்படுதுன்னு பற்றி தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம் இந்த மேப் கிரியேட்லேயே ஆப்ஜெக்ட்ஸ். ஆப்ஜெக்ட்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஒரு இதோட ஷார்ட்கட் கீ வந்து எஃப் நைன். இந்த ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் சிங்கிள் சிங்கிள் கிளிக் அழுத்துனீங்கன்னா இந்த பக்கம் இப்படி வரும். இந்த பக்கம் வந்து ரூட் ரூட் இந்த மாதிரி எத்தனை வகையான ஆப்ஜெக்ட்ஸ் நீங்கள் நம்ம தென்படுது நம்ம மேப்பில் விளாட்றப்ப. எக்ஸாம்பிள் ஒரு டிஃபால்ட் மேப்பு, அதில் ஃபஸ்ட் மேப் வந்து டேட்டி ஒர்க்கு, அதில் நீங்கள் எவ்வளோ இது பார்ப்பீங்க. அதில் வந்து இண்டஸ்ட்ரீஸ் அந்த இது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் மாதிரிலாம் இருக்கும்ல, அது எப்படி இப்போ இண்டஸ்ட்ரீஸ் உங்களுக்கு தேவைன்னா இந்த இதில் போய் இண்டஸ்ட்ரீஸ் கொடுத்து அதுலேருந்து ஏதாவது ஒரு ஹவுஸ் பாருங்கள், அந்த டேட்டி ஒர்க்கில் நம்ம எடுத்து வைப்போம்ல, அதை நீங்கள் ஒரு கிளிக் பண்ணி இங்கே வச்சு ஒரு ப்ளேஸ் பண்ணால் முடிஞ்சுது, அவ்வளோதான். வச்சிட்டோமா? மறுபடியும் இப்போ இப்போ வந்து இப்போ நாம் வந்து ஒரு செக் பண்ணுறதுக்கு இப்போ வச்சிட்டோம். இது எப்படி நம்ம லைவாக போய் எப்படி விளாண்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா கேமில் போய் டெஸ்டின் கேமுன்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் லைவாகவே விளையாடுற மாதிரியே இருக்கும். நம்ம க்ரியேட் பண்ண மேப்பை பாருங்கள். ஒவ்வொரு டைமும் நீங்கள் கேமை இது பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளும் நீங்கள் வச்சோடனே அந்த பொருள் உங்களுக்கு தாண்ட முடியுமா, அந்த பொருள் மேலே உங்களால் ஏற முடியுமா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் செக் பண்ணி மறுபடியும் எஸ்கேப் அழுத்தினா மறுபடியும் லொக்கேஷன் டிஃபால்ட்டுக்கே வந்துடும், மேப்புக்கே வந்துடும். ஓகேவா? இது வந்து ஆப்ஜெக்ட்ஸை எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி. மறுபடியும் ஆப்ஜெக்ட்ஸ்குள்ளே போய் இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்றே ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கலெக்ஷன் சிஸ்டம். அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வகையான மரங்கள் எப்படி இது கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வைக்கிறது. இது வந்து செட் செட்டாக வைக்கிற மாதிரி. இந்த எம்டின்னு இருக்கிறத போய் உங்களுக்கு டெசர்ட்டில் எப்படி இருக்கும், இப்போ டெசர்ட்டில் பார்த்துருப்பீங்க, அங்கே லார்ஜ் ராக்ஸ் அந்த இடத்த வந்து போய் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அது மாதிரியே லார்ஜ் ராக்ஸ் ஆகிக்கும். அதே மாதிரி மறுபடியும் எம்டின்னு இருக்கா, மறுபடியும் இந்த இடத்துல போய் டபுள் கிளிக் அழுத்தி எங்களுக்கு ஜங்கிள் மாதிரி, ஜங்கிளில் எப்படி இருக்கும், ஜங்கிளில் வந்து லைட் கிராஸ் எக்ஸாம்பிள் வைக்கிறேன். ஜங்கிளில் வந்து லைட் கிராஸ் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க.
ஓகேவா? இது இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன் வந்து இது வந்து பின்னாடி யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட் பிளேஸ் பண்ணுறதுக்கு பின்னாடிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் யூஸ் ஆகும். ஓகேவா? அடுத்தது வந்து ரோட். ரோடு வந்து அதே மாதிரி எம்டின்னு இருக்கும். அதில் போய் டபுள் கிளிக் அழுத்தி எந்த மாதிரி உங்களுக்கு ரோடு, டெசர்ட்டில் டெசர்ட்னா டெசர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரோடு, ஜங்கிள் ஜங்கிளோட ரோடு, ஜங்கிளில் வந்து ஜங்கிளோட பாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். அதை கொடுத்து ஒரு அசைன் கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் அதை அசைன் ஆயிரும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அது எதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிக்கும். இப்போ நீங்கள் ரோடு கொடுத்துட்டீங்க. மறுபடியும் போய் இப்போ கேமை போய் பார்க்கணுன்னா மறுபடியும் ஒரு டெஸ்ட் கேம் கொடுத்து பாருங்கள். ஓகேவா? ரோடு அசைன் ஆயிடுச்சா? அடுத்து மறுபடியும் எஸ்கேப். ஒவ்வொரு டைமும் நீங்கள் போய் டெஸ்ட் கேம் கொடுத்து பார்த்துட்டு அதை உங்களுக்கு கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்தது என்னன்னா ரோடு போ அடுத்து ரோடு பார்த்தாச்சு. இது வந்து பிளேசூன். பிளேசூன் நீங்கள் கேமில் விளாண்டுக்கிறப்பயே ஒரு ஒரு லார்ஜ் ஒரு ஒரு கட்டத்தை தாண்டிட்டு அவுட் ஆஃப் பேட்டில் ஏரியான்னு வருது பார்த்தீங்களா? அது இதனால தான் வருது. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேப்புக்கும் எவ்வளோ தான் ஒரு மேப்போட சைஸுன்னு கா தெரிஞ்சுக்கலாம், பேராமீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேப் பார்த்தீங்கன்னா இது மேப் பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் ஒரு மேப்போட ஒரு ஃபுல் மேப்போட ரேஞ்ச். இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் four hundred and fifty five metre, இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா four hundred and fifty five metre. இதுதான் ஒரு மேப்போட ரேஞ்ச். இதில் வந்து நம்ம இப்போ மேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பிளேஸ் ஒன்று வந்து இதுதான் முக்கியம். இந்த பிளேஸ் ஒன்று வந்து எந் எதுக்கு எவ்வளோ தூரம் எவ்வளோ இது கடைசியில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டே பண்ணல. நான் நீங்கள் எவ்வளோ தூரம் மேப் க்ரியேட் பண்ணுறீங்களோ க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த பிளேஸ் ஒன்றை உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். எவ்வளோ டிஸ்டன்ஸ், சின்னதாக சின்ன மேப்பாக இருந்தால் சின்ன மேப்பு, பெரிய மேப்பாக இருந்தால் பெரிய மேப்பு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா இது வந்து என் என்விரான்மெண்ட் கிளைமேட். இப்போ உங்கள் மேப் வந்து நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, மழை பெஞ்சிட்டே இருக்கும் நைட் டைம் அந்த மாதிரி. உங்கள் மேப் வந்து எந்த மாதிரி மேப்பு, நைட் டைமா அந்த மாதிரி ஓவர் டைம் அந்த மாதிரி நீங்கள் தான் செட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் டைம். அடுத்து ஸ்டாம் ஃபேக்டர், ஸ்டாமோட கிளைமேட் ஃபேக்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பனிமூட்டமாக இருக்கா? மறுபடியும் என்விரான்மெண்ட்டை கரெக்ட் கம் பண்ணிக்கங்க. பனிமூட்டமாக இருக்கா? வாட்டர் லெவல், வாட்டர் லெவல் வந்து எப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு சீ கிரியேட் பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன். சி, ஒரு குளம், ஒரு ஏரி உங்கள் மேப்பில் அந்த மாதிரி பண்ணுனா ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன்ல இந்த டெரைன்லாம் டெரைனை கரெக்டாக அசம் அசைன் பண்ணிடணும். ஃப்ளாட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ வித்து, எந்த மாதிரி மேடு பள்ளம் அந்த மாதிரி உங்களுக்கு டெரைனை அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நீங்கள் வாட்டர் லெவலை அதிகப்படுத்திக்கணும். இப்போ பாருங்கள், நான் கீழே இங்கே இது போட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் லெவல் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
பாருங்கள். ஓகேவா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த வித்து மேப்போட வித்தை அதிகப்படுத்திக்கணும். இந்த மாதிரி டெரைன்ஸு இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணி அதிகப்படுத்திக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னா, இதுதான் ரொம்ப முக்கியமானது மேப்லேயே. மேப்லேயே முக்கியமானது என்னென்னா மேப் வேலிடேஷன். மேப் வேலிடேஷன் பற்றி என்னென்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து இதில் மூணு இருக்குது. கேம் மோடு பார்த்தீங்கன்னா நாலு கேம் மோடு இருக்குது, உங்களுக்கே தெரியும். டெத் மேட்ச், அப்புறம் டீம் டெத் மேட்ச், அப்புறம் கேப்சர் the diamond, அப்புறம் வந்து அப்ரைசிங். ஓகே, நாலு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டெத் மேட்ச். டெத் மேட்ச்சுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது இதில் தான். இது வந்து லிமிட்டேஷன். இதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா மேப்பில் எடு எடுத்துக்காது, மேப் வந்து உங்களுக்கு காட்டாது. நீங்கள் என்ன தான் சேவ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பேம் பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஜீரோக்கு பதினாறு வேணும். இப்போ நீங்கள் எதுவுமே அசம்பிள் பண்ணல. அது ஆ இதை நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க, எப்படி அந்த ஸ்பேம் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கங்க, ஸ்பேம் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தேவை. இதெல்லாம் என்னென்ன வேலிடேஷன், இதெல்லாம் மினிமம் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆறு ஜீரோக்கு சிக்ஸ் வெஹிக்கல்ஸ் இருக்கலாம், இல்லாமல் இல்லாமல் இருக்கலாம். ஓகேவா? இது பிசியோ ஆப்ஜெக்ட்ஸ், வெடிபொருள். இது ஆமோ, நம்ம கன் லோட் பண்ணுற, புல்லட்ஸ் லோட் பண்ணுறது. ஓகேவா? இதில் ஏதாவது டவுட்? அடுத்தது வந்து டீம் டெத் மேட்சிங் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்னென்ன ப்ளேஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வரும். இதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது என்னென்ன டூல்ஸ் இருக்குங்கிறத மட்டும் தான் கிளியராக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேப் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு மேப் ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நீங்கள் க்ரியேட் பண்ணீங்கன்னா உங்கள் பேர், மேப்போட நேம் எந்த மாதிரி. எக்ஸாம்பிள் பண்ணிங்கன்னா ஒரு சென்னை ஃப்ளட் வந்துச்சு, சென்னை ஃப்ளட்டுன்னு போட்டு ஒரு நாலு பில்டிங் பண்ணி அதுக்கு ஃப்ளட்டு மாதிரி நீங்கள் காட்டலாம், அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்தது உங்கள் மேப்போட ஸ்னாப்ஷாட். உங்கள் மேப்போட வந்து அந்த நம்ம பார்ப்போம்ல டேட்டி ஒர்க்குனா அந்த தேடுறப்பயே உங்களுக்கு தெரியும், ஒரு அட்ராக்ட் லொக்கேஷன், ஒரு அட்ராக்டாக இருக்கும்ல அந்த மேப்பு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் இதுதான் அட்ராக்டாக இருக்கா, இது அப்படியே ஒரு கேப்சர், அது அப்படியே உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி ஓ இதுதான் நம்ம கிரியேட் பண்ண மேப்பு அப்படிங்கிற மாதிரி. இது வந்து எப்படி மேப் நம்ம வந்து சின்னதாக பெருசாக லார்ஜாக அதுக்கேற்ற மாதிரி. இப்போ பெரிய நம்ம வந்து ஒரு சின்ன மேப் தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக கிரியேட் பண்ணால் ஒரு ஸ்மால் எத்தனை பிளேயர் விளாட்லாம், ஒரு மினிமம் ஒரு நாலு எட்டு பிளேயர் தான் விளாட முடியும். இல்லை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எட்டு பன்னெண்டு நீங்கள் போட்டுட்டு நீங்கள் விளாட்லாம். மீடியம் கொடுத்துங்க. இது வந்து நீங்கள் மேப் கிரியேட் பண்ணுறதை பொறுத்து எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு மறுபடியும் கேப்சர் கொடுத்துட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடணும். இது வந்து ப்ரிவியூ, உங்கள் மேப்போட ப்ரிவியூ பண்ணுறது காட்டுறது.
ஓகே, இதுதான் மேப் டூல்ஸும் மேப் எப்படி அசைன் பண்ணுறதுங்கிற பார்த்து பார்த்துட்டோம். அந்த மேப் எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் தெளிவாக. அதை அடுத்தது நீங்கள் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, tamil games subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.